மண்டே மார்னிங் இன்றைக்கி பாப்பா குட்டிக்கு first day school. தம்பி 2 நாளாக ஸ்கூலுக்கு வந்துட்டு போயிட்டு தான் வந்துட்டு இருந்தான். இன்றைக்கி பாப்பா வந்துட்டு கிளம்பிட்டாங்க. லீவ் விட்டு 1.5 மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எப்படா எனக்கு ஸ்கூல் திறப்பாங்கன்னு வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லியிருந்திருப்பேன். ஏன்னா தூங்குற டைம், சாப்பிட்ற டைம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாறிட்டே வந்துட்டு இருந்துச்சா. சரி ஸ்கூலுக்கு போனால் இதெல்லாம் கரெக்டாக வந்துட்டு போகணும்னு சொல்லிட்டு எப்படா ஸ்கூல் வந்து திறப்பாங்கன்னு வந்துட்டு இருந்துச்சு. இன்றைக்கி 2 பேரும் ஸ்கூலுக்கு வந்து போனதுக்கப்புறம் வீடே வெறிச்சோடி வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு. எல்லாருக்குமே வந்துட்டு அந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்திருக்கும். ஏன்னா இந்த 2 மாதம் வீட்டுக்குள்ளே நல்லா பிள்ளைங்க வந்து சவுண்டு விட்டுட்டு அவங்க கூட நமக்கு பேசிட்டு கத்திட்டு இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு வந்து சொல்லிகிட்டே வந்துட்டு இருந்திருப்போம். இன்றைக்கி 2 பேருமே ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் வீடு பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக வந்துட்டு இருந்துச்சு. காலையில் எந்திரிச்சு ஒரு 5 மணிக்கெலாம் அலாரம் வந்துட்டு வச்சுருந்தேன். ஆனால் வந்து 5 மணிக்கு வந்துட்டு எந்திரிக்கலை. நைட்டு ஃபுல்லாக தூறல் வந்து விழுந்துகிட்டே தான் வந்துட்டு இருந்துச்சு. எந்திரிக்கவே முடியல. காலையில் நல்லா குளிராக வந்துட்டு இருந்துச்சு. அதனால் எந்திரிக்கவே முடியல. ஒரு 5:30க்கு மேலே தான் வந்துட்டு எந்திரிச்சேன். எந்திரிச்சோன்னே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பால்கனிக்கு போய் செடிங்கள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறது தான் வேலை. மழை பெஞ்சிட்டே இருக்கிறனால ஒரு 2 நாளாக மழை பெஞ்சிட்டே வந்துட்டு இருக்குது. அந்த மழைக்கு எதுக்கும் அந்த ஈரக்காற்றுக்கு எதுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய இலைகள்லாம் நிறையா வந்துட்டு வந்துருந்துச்சு செடிங்களில். அப்படியே வந்துட்டு பார்த்துட்டு கிச்சனுக்கு வந்துட்டு வந்தாச்சு. இனிமேல் காலையில் வந்துட்டு ஒரு 8 மணிக்கெல்லாம் சமையல் எல்லாத்தையும் வந்து முடிச்சிடலாம். இந்த லீவ் விட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 8 மணிக்கு மேலே தான் வந்துட்டு எந்திரிச்சே சமைக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஒரு 9, 10 மணிக்கு தான் வந்துட்டு சாப்பிடுவோம் காலை சாப்பாடேவும். அதுவும் பிள்ளைங்கள்லாம் வந்துட்டு ஒரு சமயம் ரொம்ப லேட் வந்துட்டு பண்ணுவாங்க. இனி வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு போக ஆரம்பிச்சிரும். நேற்று நைட்டே வந்துட்டு லஞ்சுக்கு வந்து என்ன வேணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். 2 பேரும் ஒன்று ஒன்று வந்து சொல்லியிருந்தாங்க. பாப்பா வந்து கத்திரிக்காய் குழம்பு வந்து வேணும்னு சொல்லி கேட்டிருந்தா. என் பையன் வந்து வெண்டைக்காய் ரைஸ் வந்து செஞ்சு ரொம்ப நாள் ஆயிருச்சு, நீங்கள் இன்னைக்கு தான் செஞ்சு தரணும்னு சொல்லிட்டான். அதனால் வெண்டைக்காய் ரைஸ்க்கு வந்து அவனுக்கு வந்து வெண்டைக்காயை ஃபஸ்ட்டு கழுவிட்டு ஃபேன் கடியில் வந்துட்டு வச்சுட்டு வந்துட்டேன். அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு கட் பண்ணிக்கலான்ட்டு அதை வச்சுட்டு வந்துட்டு இங்கே கத்திரிக்காய் வந்துட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். நான் நல்லா முழு கத்திரிக்காவே வந்து பார்த்திங்கன்னா நாலாக கட் பண்ணிவிட்டு உள்ளே பூச்சிலாம் இருக்குதான்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணியில் வந்துட்டு போட்டு வச்சிடணும். தண்ணியில் போட்டு வைக்கலன்னா அது கத்திரிக்காய் வந்துட்டு கருப்பாக வந்துட்டு ஆயிரும். கட் பண்ண உடனே வந்து தண்ணியில் வந்துட்டு போட்டு வச்சிடணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த பக்கம் அரிசி வந்துட்டு ஊற வச்சிட்டேன் சாப்பாட்டுக்கு. இந்த பக்கம் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கத்திரிக்காயை வந்து நல்லா வதக்கிடலாம். இல்லை எண்ணெயிலே வந்துட்டு வதங்கணும். அடுப்பை காலையில் தான் வந்து தொடச்சி வந்துட்டு வச்சுருந்தேன். இந்த கத்திரிக்காய் தண்ணியிலேருந்து அப்படியே எண்ணெயில் போட்டோன்னே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஃபுல்லாக தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு. எப்போ தாளித்தாலும் இதுதான் பிரச்சனை. நல்லா அடுப்பு வந்து நல்லா தொடச்சி வந்துட்டு வச்சுருப்போம். தாளித்த உடனே எல்லா பக்கமும் தெரித்து எண்ணெயாக வந்துட்டு ஆயிரும். அதனால் கத்திரிக்காய் போட்டோடனே பார்த்தீங்கன்னாக்கா அந்த மூடியை போட்டு மூடி வச்சிட்டேன். கொஞ்சம் அந்த இதெல்லாம் வந்துட்டு அடங்குனதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் மூடியை போட்டு மூடி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அந்த தண்ணிலாம் வந்துட்டு அடங்குனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி நல்லா வதக்கி வந்து விட்டுக்கலாம்.
வெண்டைக்காய் வந்து நல்லா காஞ்சிருச்சு, கட் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு வந்திருந்தேன். நேற்று வந்து ஹஸ்பண்ட் தான் கடைக்கு வந்துட்டு போயிருந்தாங்க. ஒரு 4-5 வெண்டைக்காய் வந்துட்டு முத்துன வெண்டைக்காயாக வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு வந்திருக்கிறாங்க. நல்லா பெருசு பெருசாக வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, பிஞ்சாவே வந்துட்டு இல்லை. நான் பார்த்தோன்னே சொன்னேன், பிஞ்சாவே இல்லைங்க, என்ன பெருசு பெருசாக முத்துன காயாக வந்துட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்கன்ட்டு. அதெல்லாம் எல்லாம் பிஞ்சு காய் தான் அப்படின்னு வந்து சொன்னாங்க. கட் பண்ணும் போது தான் தெரியுது, அப்படியே நறு நறுன்னு வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் கட் பண்ணிவிட்டு காமிச்சாங்க, பாருங்கள் இதெல்லாமே வந்துட்டு முத்துன காய், இத்தனை காய் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்கன்ட்டு. கட் பண்ணி வச்சுட்டு இந்த பக்கம் வந்து கத்திரிக்காய் வந்துட்டு வதங்கிருச்சு. கத்திரிக்காய் வந்து எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் பார்த்திங்கனாக்கா சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, அப்புறம் புளி வந்து ஒரு பக்கம் வந்துட்டு ஊற வச்சுட்டேன். இந்த எல்லாம் நல்லா வந்து வதங்கணும். அந்த வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் வந்துட்டு வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட வந்து மிளகு வந்து ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூன் வந்துட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு சில்லு அளவுக்கு வந்துட்டு தேங்காய் கட் பண்ணி வந்துட்டு சேர்த்துக்கிறேன். இதான் என் மசாலா இதுக்கு. அப்புறம் இது கூட பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள் வந்து போட்டு அரைச்சி வந்துட்டு வச்சுக்கிறணும். அந்த பக்கம் வந்து காலையில் சாப்பிட்றதுக்கு தோசையும் வேர்க்கடலை சட்னி தான். வேர்க்கடலை வந்துட்டு அந்த கடாயில் வந்து போட்டு வறுத்துட்ருக்கிறேன். இந்த குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக வந்துட்டு இருக்கும். இந்த கோயம்புத்தூர் பக்கம்லாம் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு அரைச்சி வந்துட்டு வைப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு, டேஸ்ட் சூப்பராக வந்துட்டு இருக்கும். இது வேர்க்கடலை வந்துட்டு வறுத்தாச்சு. அதை வந்து தனியாக வந்துட்டு எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் வந்து நம்ம வெண்டைக்காயை வந்து வெண்டைக்காய் சாதம் பண்ணுறதுக்கு வெண்டைக்காய் வந்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம் பருப்பு, வெண்டைக்காய் வந்து சேர்த்து நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் உப்பு, நான் மிளகாத்தூள் மட்டும் தான் வந்துட்டு போடுவேன், வேறு எதுவுமே வந்துட்டு சேர்க்க மாட்டேன். இது நல்லா கிறிஸ்பியாக வந்துட்டு வதங்கினதுக்கப்புறம் சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி இறக்கி வச்சிட்டோம்னாக்கா வெண்டைக்காய் ரைஸ் வந்துட்டு ரெடி ஆயிரும். இந்த வெங்காயம் தக்காளிலாம் வந்துட்டு வதங்கிருச்சு, நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு வந்துடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து ரொம்ப நைஸாக வந்துட்டு அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் கொரகொரப்பாகவே வந்துட்டு அரைச்சிக்கலாம். ரொம்பவும் கொரகொரப்பாக வந்துட்டு இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் வந்துட்டு இருக்கக்கூடாது. ரெண்டுக்கும் இடையில வந்து இருக்கிற மாதிரி வந்துட்டு அரைச்சி வந்துட்டு எடுத்துட்டு இந்த அதே கடாயில் பார்த்தீங்கன்னாக்கா நான் மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் வந்துட்டு சேர்த்துக்கிட்டேன். கடுகு உளுந்தம் பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த விழுதையும் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் புளியும் கரைச்சி வந்துட்டு சேர்த்துட்டு இது கத்திரிக்காயையும் போட்டு இறக்கிட்டோம்னாக்கா குழம்பு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக டக்குனே வந்துட்டு செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக வந்துட்டு இருக்கும். 2 நாளைக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். வச்சு வச்சு வந்து சாப்பிட்லாம் அந்த குழம்பு. குழம்பு ஒரு பக்கம் வச்சு விட்டாச்சு. இன்னொரு பக்கம் வந்து வெண்டைக்காய் வந்து வதங்கிட்டு இருக்குது. அது நல்லா வந்து ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் ரைஸை போட்டு வந்து இறக்கிட்டோம்னாக்கா அது வெண்டைக்காய் ரைஸ் வந்து ரெடி ஆயிரும். அப்புறம் காலையில் சாப்பிட்றதுக்கு தோசையும் வேர்க்கடலை சட்னி தான் வந்துட்டு செஞ்சுருந்தேன். எப்பயுமே வந்து மதியானம் தான் லஞ்ச் வந்துட்டு கொடுத்துட்டு வந்துட்டு வருவேன். ஒரு 12 மணிக்கு செஞ்சு சுட சுட போய் கொடுத்துட்டு வந்துட்டு வருவேன். இந்த 3 வருஷமாகவே அந்த மாதிரி தான் வந்துட்டு பண்ணிகிட்டு இருந்தேன்.
இன்றைக்கி வந்து நான் காலையிலே வந்துட்டு செஞ்சுட்டேன். ஏன்னா அந்த பழக்கத்தை வந்துட்டு மாற்றணுன்றக்காக. சுட சுட வந்து செஞ்சு கொடுக்குறதுல என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, காலையிலேயும் சூடாக தான் வந்து செஞ்சு சாப்பிட்டு போகிறாங்க. அதே மாதிரி மதியானமும் சுட சுட தான் வந்துட்டு அப்படியே இறக்குனோடனே டிஃபன் பாக்ஸில் போட்டு வந்து கொடுத்துட்டு வந்துட்டு வருவேன். அப்புறம் ஈவினிங் வந்ததுக்கப்புறம் ஏதோ சூடாக ஸ்நாக்ஸ் வந்துட்டு செஞ்சு கொடுப்பேன். நைட்டும் சூடாக வந்துட்டு செஞ்சு கொடுப்பேன். இப்போ 4 நேரமும் சுட சுட வந்துட்டு சாப்பிட்டு பழகிட்டு அதே பழக்கத்துக்கு நம்ம எங்கே போனாலும் அதே மாதிரியே வந்துட்டு கேட்குறாங்க பிள்ளைங்க. பாப்பா வந்துட்டு அந்த மாதிரி இல்லை, என் பையன் வந்துட்டு அந்த மாதிரி தான் கேட்குறான். சூடாக இருந்தால் தான் சாப்பிடுவேன், அந்த சாப்பாடு வந்து உதிரி உதிரியாக இருக்கணும், கெட்டியாக இருந்தாக்கா சாப்பிட மாட்டேங்கிறான். அது நான் பண்ண தப்பா என்னன்னே தெரியல. என் பிள்ளைங்களுக்கு வந்து சூடாக வந்துட்டு செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி நானே வந்துட்டு கெடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா என் குழந்தையிலேருந்தே பார்த்தீங்கன்னா அவனை சாப்பிட வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் வந்துட்டு இருக்கும். எந்த சாப்பாடுமே வந்துட்டு சாப்பிடவே மாட்டான். ரொம்ப வம்பு பண்ணி தான் வந்துட்டு அவனை வந்து சாப்பிட வைக்கிற மாதிரி வந்துட்டு இருக்கும். ஆனாச்சு கொஞ்சம் பெருசானாக்கா மாறிடுவான் மாறிடுவான்ட்டே நானும் வந்துட்டு இருந்தேன். ஆனால் இது வரைக்குமே மாறுற மாதிரி வந்துட்டு தெரியவே இல்லை. என்னென்னா இப்போ வந்து சாப்பாடு காய்கள் எல்லா காய்களுமே வந்துட்டு சாப்பிட்டுக்கிறான். ஆனால் வந்து சுட சுட வேணும், சாப்பாடு வந்துட்டு உதிரி உதிரியாக இருக்கணும், கொஞ்சம் கூட கெட்டியாகவே வந்துட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவான். இப்போ வந்து நம்ம சாப்பாடு செஞ்சு ஒரு 1 ஹவர் கழிச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாப்பாடு கெட்டியாக வந்துட்டு ஆரம்பிச்சிரும். அப்போ சாப்பாடு போட்டு கொடுத்தாலே பார்த்தீங்கன்னாக்கா என்ன கெட்டி கெட்டியாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேட்பாரு. இதெல்லாம் வந்துட்டு மாற்றணுன்றக்காக தான் இப்போ வந்து நான் லஞ்சு காலையிலே வந்துட்டு கொடுத்து விட்றேன். ஏன்னா இது வந்து ரொம்ப கெட்ட பழக்கம் மாதிரி தான் எனக்கு வந்துட்டு தெரியுது. ஏன்னா எல்லா நேரமும் ஒரே மாதிரி வந்துட்டு இருக்காது. எல்லா நேரமும் நம்ம 3 நேரம் சுட சுட சமைச்சும் வந்துட்டு கொடுக்க முடியாது. ஒவ்வொரு சமயம் உடம்பு வந்துட்டு ஒவ்வொரு மாதிரி வந்துட்டு இருக்கும். அவன்கிட்ட நான் சொல்லிட்டேன், எல்லா நேரமும் வந்துட்டு ஒரே மாதிரி இருக்காது தம்பி. இப்போ நம்ம ஊருக்கெல்லாம் போனோம்னாக்கா எனக்கு ரொம்ப உனக்கு சாப்பிட வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக வந்துட்டு இருக்குது. இப்படி இருந்தால் தான் சாப்பிடுவேன், அப்படி இருந்தால் தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு ஒரே அடம் பிடிக்க ஆரம்பிக்கிறான். சரி, அதனால தான் இதெல்லாம் கொஞ்சம் மாற்றணுன்றக்காக இப்போ கொஞ்சம் நான் காலையில் லஞ்ச் வந்துட்டு கொடுத்து விடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி லஞ்ச் வந்துட்டு பேக் பண்ணிட்டேன். அப்புறம் இப்போ தான் நியூ மதர்லாம் வந்துட்டு இருப்பீங்க பாருங்கள். குழந்தைங்க வந்து இப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்கனாக்கா அவங்களுக்கு எல்லா சாப்பாடுமே வந்துட்டு மேக்ஸிமம் கொடுத்து வந்துட்டு பழகிருங்க. அப்புறம் இந்த ஃபஸ்ட்டு குழந்தைன்னு சொல்லிட்டு ரொம்ப செல்லம் கொடுத்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்துலாம் வந்துட்டு பண்ணாக்கா இப்படி தான் வந்துட்டு பிரச்சனையாகும். ஏன்னா என் பையனுக்கு வந்து நான் அப்படி தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து இந்த சாப்பாடு கொடுக்கணும் அந்த சாப்பாடு கொடுக்கணும் ஒவ்வொன்றையும் அவனுக்கு ஸ்பெஷலாக வந்து செஞ்சு செஞ்சு கொடுப்பேன். ஆனால் பாப்பாவுக்கு வந்து அந்த பழக்கத்தை நான் பழக்கவே இல்லை. நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை மட்டும் தான் கொடுத்து வந்துட்டு பழகினேன். அதனால் பாப்பாவுக்கு வந்து இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. சாப்பிட்றதுல எதை கொடுத்தாலும் வந்துட்டு சாப்பிட்டுக்குவான். இந்த பையன் மட்டும்தான் இந்த மாதிரி வந்துட்டு பண்ணுவான். அது அவனோட தப்புன்னு வந்து சொல்ல முடியாது. இந்த ஃபஸ்ட்டு குழந்தைன்னு சொல்லி நம்ம தான் வந்துட்டு செல்லம் கொடுத்து கொடுத்து வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு வளர்க்குறது. ஆனால் செகண்ட் குழந்தைங்களாம் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு இருக்க மாட்டாங்க. அவங்கள பார்த்து இவங்கள வந்துட்டு இந்த மாதிரி தான் வளர்க்கணும்னு சொல்லி நம்மளே வந்துட்டு அப்படியே மாற்றிக்கிறது.
பேசிக்கிட்டே வந்துட்டு லஞ்ச் எல்லாம் வந்துட்டு பேக் பண்ணி முடிச்சிட்டேன். அவங்க 2 பேரும் கேட்டது வந்துட்டு அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்தாச்சு. ஸ்நாக்ஸ்க்கு வந்துட்டு ட்ராகன் ஃப்ரூட் தான் வந்து வச்சு விட்டுருந்தேன். ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்துட்டு புதுசு வந்துட்டு வாங்கலை. ஏன்னா இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் வந்துட்டு 3 பார்ட்ஸாக வந்துட்டு இருக்கும். ஒரு ஃப்ரூட்ஸு, இதை நட்ஸு தனித்தனியாக வந்துட்டு வச்சு கொடுத்துக்கலாம். அதனால பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்துட்டு மாற்றலை, அதே இதே வந்துட்டு வச்சு விட்டுட்டேன். டவலு ஸ்பூன்லாம் வந்துட்டு வச்சு விட்டாச்சு. நான் சமையல் செஞ்சிகிட்டு இருக்கும் போதே பிள்ளைங்க வந்து குளிச்சு வந்து ரெடி ஆகிட்டாங்க. இப்போ வந்து குளிக்க வைக்கிற வேலை வந்துட்டு இல்லை. அவங்களே வந்துட்டு குளிச்சு, நாங்களே வந்து குளிச்சுக்கிறோம், நாங்கள் தான் பெரிய பிள்ளை ஆகிட்டோம்ல, நாங்களே வந்துட்டு குளிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு 2 பேருமே அவங்களே வந்துட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு போட்டுட்டாங்க. எல்லா வேலையும் வந்துட்டு முடிச்சிருவாங்க. நான் தலை மட்டும் வந்துட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு சீவி விடுவேன். மற்ற எல்லாமே வந்துட்டு அவங்களே வந்துட்டு ரெடி பண்ணிக்குவாங்க. தோசை சுட்டு கொடுத்தேன் காலையில். தோசையும் வேர்க்கடலை சட்னியும். ஆளுக்கு 2 பேரும் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஒரு தோசை தான் வந்துட்டு சாப்பிட்டாங்க. இந்த ஸ்கூல் டயத்தில் இந்த சீக்கிரமாக எந்திரிச்சு சாப்பிட்றதுக்கு வந்துட்டு முடியாது. அதனால் வந்துட்டு ஆளுக்கு ஒரு ஒரு தோசை தான் வந்துட்டு சாப்பிட்டாங்க. அதனால் எப்பவுமே கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வந்து 10 மணிக்கு வந்துட்டு சாப்பிடுவாங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துட்டு வச்சு விடுவேன். இன்றைக்கி ஃப்ரூட்ஸ் மட்டும் தான் வந்துட்டு வச்சு விட்ருக்கேன். மற்ற நேரம் நட்ஸ் இதெல்லாம் வந்துட்டு வச்சு விடுவேன். 2 பேருமே வந்துட்டு அழகாக வந்து ஸ்கூலுக்கு வந்துட்டு கிளம்பியாச்சு. இனிமேல் டெய்லி ரொட்டீன் வந்து இந்த மாதிரி தான் வந்துட்டு போகும் காலையில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம்.